நமது அதிபன் தொலைக்காட்சியில் இணைந்ததற்கு மிக்க நன்றி. வலிமையான பாரதம் செழுமையான மக்கள் என்ற வாக்கியத்திற்கு இணங்க செயல்படும் உங்கள் தொலைக்காட்சி.
நேபாளத்தில் பேருந்து விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் எண்ணிக்கை 27 உயர்ந்துள்ளது. இந்நிலையில் பேருந்து ஆற்றில் கவிழ்ந்த சம்பவத்தில் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மேலும் 11 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இந்த சம்பவத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் எண்ணிக்கை 27 உயர்ந்துள்ளது. மேலும் இந்த விபத்தில் 16 பேர் படுகாயமடைந்துள்ளனர். பலத்த காயமடைந்த அனைவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போலந்தில் இருந்து ரயிலில் உக்ரைன் சென்ற பிரதமர் மோடி தலைநகர் கீவில் அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசினார். அப்போது ஜெலன்ஸ்கியிடம் பிரதமர் மோடி கூறியதாவது: உக்ரைனுக்கு எனது வருகை வரலாற்று சிறப்புமிக்கது. இந்தியா உக்ரைன் நட்புறவை ஆழப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் இந்த பெரிய தேசத்திற்கு வந்தேன். நான் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுக்களை நடத்தினேன். அமைதி எப்போதும் நிலவ வேண்டும் என்று இந்தியா உறுதியாக நம்புகிறது. உக்ரைன் அரசாங்கம் மற்றும் மக்கள் தங்களின் விருந்தோம்பலுக்கு நன்றி தெரிவித்தார். டிஎன்பிஎஸ்சியின் புதிய தலைவராக மூத்த IAS அதிகாரி SK Prabhakar பதவியேற்றுள்ளார். டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் தொடர்ந்து நடத்தப்படும். தேர்வு முடிந்து உடனேயே முடிவுகள் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும். அரசு வேலையில் சேர வேண்டும் என்ற கனவோடு பலர் அரசு தேர்வு எழுதுகின்றனர். அதற்கான கால அட்டவணையை அரசு பணியாளர் தேர்வாணையம் தயாரித்து வருகிறது. இந்த தேர்வுகளை தவிர மற்ற போட்டித் தேர்வுகளையும் மாணவர்கள் எழுதுகிறார்கள். இரண்டு தேர்வு தேதிகளும் ஒரே நாளில் இல்லை என்பதை உறுதி செய்வோம் என IAS அதிகாரி SK Prabhakar கூறினார். விஜய் கட்சியால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. பயப்பட தேவையில்லை, மக்கள்தான் எஜமானர்கள். நாளுக்கு நாள் பாலியல் வன்முறை அதிகரித்து வருகிறது. இதற்கு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் புழக்கமே முக்கிய காரணம். ஆனால் தமிழகத்தில் போதைப் பொருள் வர்த்தகத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் வருங்கால சந்ததிகள் பாதிக்கப்படுகின்றனர். தேர்தல் காலத்தில் எந்த வாக்குறுதியையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை. 2026 சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது என TTV Dinakaran கூறினார். வங்கதேசத்தில் வன்முறை காரணமாக பலர் இந்தியாவுக்குள் நுழைய முயற்சி. ஊடுருவ முயன்ற 4 பேர் கைது. மேகாலயாவின் கிழக்கு தெயின் இந்தியா மலைகள் வழியாக 6 பேர் இந்திய எல்லைக்குள் நுழைய முயற்சிப்பதாக எல்லை பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து இந்திய பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு ரட்சேரா பகுதியில் அவர்களை கைது செய்தனர். விசாரணையில் அவர்களில் 4 பேர் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் 2 பேர் உள்ளூர்வாசிகள் என்பதும் அவர்களுக்கு எல்லையை கடக்க உதவியது தெரியவந்தது. இதனையடுத்து கைது செய்யப்பட்டவர்கள் உள்ளூர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை முதல்வர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை 9 மணிக்கு சென்னை ஆழ்வார்பேட்டை சித்தரஞ்சன் சாலையில் உள்ள முகாம் அலுவலகத்தில் தொடங்கி வைக்கிறார். அதன்பின் மாநாட்டு நிகழ்ச்சிகள் துவங்க உள்ளன.
மாநாட்டிற்கு வரும் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தனித்தனியாக சுவையான உணவு வழங்கப்படுகிறது. இந்த மாநாட்டில் தமிழகம் மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் சுமார் 1 லட்சம் முருக பக்தர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பழனியில் உலக அளவில் முருகன் மாநாடு நடப்பதால் பழனியே விழா கோலம் பூண்டுள்ளது.
அனைத்து விதமான செய்திகளையும் தெரிந்து கொள்ள www.athibantv.com என்ற எங்களது இணையதளத்தை பார்க்கவும்.